அனைவருக்கும் வணக்கம். October matha rasi palan 2024. இந்த October மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத ரொம்ப டீட்டெயிலா பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது இந்த October மாதம் கடக ராசி மற்றும் கடக ராசியுடைய நட்சத்திரங்களான புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கும் எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகுது அப்படிங்கறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த October மாதத்துல நவ கிரகங்கள் எந்தெந்த இடங்கள்ல சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கறத ரொம்ப டீட்டெயிலா பார்த்துடலாம். முதலாவதா நம்முடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல சூரியன், புதன், கேது பகவானுடைய கன்ஜெக்ஷன் அப்படிங்கிறது இருக்கும். இதுல புதன் பகவான் ஆட்சியோட இருப்பாரு. அடுத்தா நம்முடைய ராசிக்கு நான்காம் இடத்துல சுக்கிரன் ஆட்சியோட சஞ்சாரம் செய்றாரு. அது நமக்கு ஒரு பெரிய பாசிட்டிவான ஒரு ரிசல்ட் கொடுக்கும். மேலும் அஷ்டமஸ்தானத்துல சனி பகவான் வக்ரமா சஞ்சாரம் செய்றாரு. அதுவுமே நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் தான். அடுத்தாக நம்முடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான், பதினோராம் இடத்துல குரு பகவான், பனிரெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான். மேலும் இந்த October மாதத்துல மாத கிரகங்கள் ஏதாச்சும் சேஞ்சஸ் பண்ணுதா அப்படின்னு பார்க்கும்போது கரெக்டா பத்தாம் தேதி புதன் பகவான் நம்முடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருந்து நான்காம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி சுக்கிரனோட கன்ஜெக்ஷன் ஆயிடுறாரு. அதனை தொடர்ந்து பதிமூணாம் தேதி சுக்கிர பகவான் நம்முடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுறாரு. அடுத்த மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல கரெக்டா பதினேழாம் தேதி சூரிய பகவான் நம்முடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருந்து நான்காம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுறாரு. மேலும் சூரியன் பதினேழாம் தேதிக்கு மேல நீச்சமாகிறாரு. சோ அது கொஞ்சம் நம்ம நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. அடுத்ததா பார்த்தோம்னாக்கா கரெக்டா இருபதாம் தேதி செவ்வாய் நம்முடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல இருந்து நம்முடைய சுயஸ்தானத்துக்கு என்றாவார், அதாவது நம்முடைய ராசிக்கு என்றாவார். ஃபைனலா மாதத்தோட எண்டிங்ல கரெக்டா இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன் பகவான் நம்முடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. மேலும் இந்த October மாதத்துல நம்ம ரொம்ப மைனூட்டா நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா கரெக்டா எட்டாம் தேதி குரு வக்ரம் ஆகுறாரு. பதினோராம் இடத்துல இருக்கிற குரு பகவான் கரெக்டா எட்டாம் தேதி வக்ரம் ஆகுறாரு. ஸோ அது நம்ம கொஞ்சம் மைனூட்டா பார்க்கணும். இதுதான் இந்த October மாதத்திற்கான கிரக நிலைகள். இந்த கிரக அமைப்பை வைத்து இந்த October மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத இப்போ டீட்டெயிலா பார்க்கலாம். முதலாவது அந்த October மாதத்தை பொறுத்தளவுல சூரியன் நீச்சமாகிறாரு. பிளஸ் வந்து குரு பகவான் வக்ரம், சனி பகவான் வக்ரம். சனி வக்ரம் நமக்கு பாசிட்டிவான ரிசல்ட் கொடுக்குது. ஆனா குரு வக்ரம் கொஞ்சம் மைனஸ் தான். அதுலயும் சூரிய பகவான் நீச்சம், அதுவும் கொஞ்சம் நம்ம நோட் பண்ணணும். மேலும் ஒன்பதுல கேது, அதுவும் கொஞ்சம் மைனஸ் பண்ணுது. எனவே இந்த October மாதத்தை பொறுத்தளவுல கொஞ்சம் கலவையான பலன்கள் தான் நம்ம எதிர்பார்க்கலாம். முதலாவதா பார்த்தோம்னாக்கா நம்முடைய தொழில் மற்றும் உத்தியோகம் இது சார்ந்த விஷயங்களை பார்க்கும்போது செவ்வாய் நம்முடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல, அதுவும் இருபதாம் தேதி வரைக்கும் சஞ்சாரம் செய்வாரு. எனவே மாதத்தோட ஸ்டார்டிங்ல ஒரு இருபதாம் தேதி வரைக்கும் நம்முடைய தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்படுறது நல்லது. மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல தொழில் உத்தியோகம் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். நிறைய புது புது ஐடியாஸ் எல்லாம் கிரியேட் ஆக ஆரம்பிக்கும். ஏன்னா செவ்வாய் பகவானுடைய சஞ்சாரம் இருபதாம் தேதியிலிருந்து நம்முடைய ராசியில இருக்கும். எனவே தொழில் உத்தியோகம், மேலும் அந்த பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமா இருக்கும். பூர்வீகம் சார்ந்த சிந்தனைகள் இதெல்லாமே மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல அதிகமா இருக்கும். எனவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல இந்த தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில அவசரப்பட்டு எந்த முடிவுகளையும் எடுக்க வேண்டாம். எல்லாத்துலயும் கொஞ்சம் நிதானமா பொறுமையா செயல்படுறது நல்லது. அடுத்தது பார்த்தோன்னா இந்த உத்தியோகம் தொழில் சார்ந்த விஷயங்களை முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்க மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல முக்கியமான பிளானிங்ஸா வச்சுக்கிறது நல்லது. இப்போ ஏதாச்சும் நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல வச்சுக்கோங்க. மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல பெருசா அந்த இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான விஷயங்கள், உத்தியோகம் சம்பந்தமான ஏதாச்சும் சேஞ்சஸ் எதிர்பார்க்கறது, ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்க உத்தியோகத்தை விட்டுட்டு வேற உத்தியோகத்தை நம்ம சேஞ்ச் ஆகலாம் அப்படின்னு முடிவு பண்றது, இதெல்லாம் இந்த மாதத்துல கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. ஏன்னா மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் அந்த அளவுக்கு நமக்கு ஃபேவரா இல்ல. இருபதாம் தேதிக்கு மேல ஓரளவுக்கு நமக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுது. அதுலயும் இந்த மாதத்துல குரு பகவான் வக்ரம், லாபத்துல இருக்கிற குரு பகவான் வக்ரம், ஆகவே அதுவும் கொஞ்சம் இந்த பொருளாதார ரீதியா வீக்னஸ் எல்லாம் காட்டுது. எனவே இந்த மாதத்துல பொருளாதாரத்தை கொண்டு போய் எதுலயும் இன்வெஸ்ட் பண்றேன்னு இன்வெஸ்ட் பண்ணி பொருளாதார முடக்கத்துக்குள்ள போயிட வேண்டாம். எனவே இந்த பிசினஸ் இம்ப்ரூவ் பண்றது, மேலும் ஏதாச்சும் சேஞ்சஸ் பண்றது, அடுத்தது பார்த்தோம்னாக்கா உத்தியோகம் சேஞ்சஸ் எதுவுமே இந்த மாதத்துல வேண்டாம். இருக்கிற அஸ் யூஷுவலா நீங்க மூவ் ஆன் பண்ணா போதும். ஆல்ரெடி இருக்கிற விஷயங்களை உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து கண்ட்ரோலா மூவ் ஆன் பண்றது சிறப்பான பலன்களை கொடுக்கும். அடுத்தது இந்த ஃப்ரெஷர்ஸா இருக்கிறவங்க ஏதாச்சும் உத்தியோகம் தேடிட்டு இருக்கீங்கன்னா அந்த முயற்சிகளை இந்த மாதத்துல பண்ணலாம். ஸோ அதுக்கு நம்ம ஒரு ஃபேவரான ரிசல்ட் நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா சூரியன் மூன்றாம் இடத்துல, மேலும் புதன் பகவான் ஆட்சியோட மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்றாரு. எட்டாம் தேதி வரைக்கும் குரு பாசிட்டிவா தான் இருக்காரு. எனவே எட்டாம் தேதி வரைக்கும் பெருசா குழப்பம் இல்லை, பிரச்சனை இல்லை. எட்டாம் தேதி வரைக்கும் நீங்க உங்களுடைய முயற்சிகளை தாராளமா செய்யலாம். என்னை பொறுத்த அளவுல இந்த முயற்சிகள் அப்படிங்கிறது உங்களுடைய பொருளாதாரத்தை இன்வெஸ்ட் பண்ற மாதிரி இருக்கக்கூடாது. அதாவது பணம் கொடுத்து வேலை வாங்குறது. இப்ப நீங்க ஏதாச்சும் ஒரு பிரைவேட் கம்பெனிக்கு போறீங்கன்னா உங்களை முன்னாடியே ஏதாச்சும் டெபாசிட் பண்ண சொல்றாங்கன்னா அதெல்லாம் பண்ணக்கூடாது. அதுல எல்லாம் ரொம்ப விழிப்புணர்வோட இருக்கணும். பணம் கொடுத்து ஒரு இடத்துல வேலைக்கு சேர்றது இந்த மாதத்துல ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ அதுல ரொம்ப கவனமா இருக்கணும். மேலும் உங்களுடைய முயற்சிகளை சிறப்பான முறையில செய்யலாம். ஏன்னா பத்து பத்தாம் தேதி வரைக்கும் நமக்கு புதனுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கு. ஆகவே இந்த முயற்சிகள்ல வெற்றியும் முயற்சியை தொடர்ந்து செய்யக்கூடிய ஒரு மனநிலையும் ஒரு தைரியமும் இந்த மாதத்துல சிறப்பான முறையில இருக்கும். எனவே ஃபர்ஸ்ட் ஹாஃப் நமக்கு எவ்வளவோ ஃபேவரா இருக்கு. ஆனா பொருளாதார இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான விஷயங்களை கவனமா இருக்கணும். அடுத்ததா பார்த்தோம்னாக்கா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதத்துல எப்படி எடுத்துட்டு போக போகுது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல பண தேவை அதிகமா இருக்கு. செவ்வாய் வந்து விரயத்துல, அதனால ஏதோ பண தேவை ரொம்ப நெருக்கடியான ஒரு சூழ்நிலை இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. அடுத்தது பார்த்தோம்னா எட்டாம் தேதியில குரு பகவான் வக்ரம் ஆகுறாரு. அது நமக்கு ஒரு பெரிய மைனஸா இருக்கு. எனவே இந்த மாதத்துல நிறைய பேருக்கு இந்த கடன் வாங்க வேண்டிய தேவைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மேலும் பொருளாதாரம் சார்ந்த வகையில ஒரு சில ஏமாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. எனவே இந்த பொருளாதாரத்தை கரெக்டா ஹேண்டில் பண்ணணும் இந்த மாதத்துல. அது மட்டும் இல்லாம இந்த மாதத்துல யாருக்கும் கடன் உதவி பண்ணாம இருக்கிறது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். மேலும் கடன் வாங்குறது கொஞ்சம் அவாய்ட் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா இப்ப லாபத்துல இருக்கிற குரு பகவான் வக்ரம் ஆகும் போது திடீர்னு இந்த பொருளாதார ரீதியா ஒரு சில தடை தாமதங்களை ஏற்படுத்துவார். ஆனா அது தற்காலிகமானதுதான். அதனால பெருசா நீங்க அதை நினைச்சு வருத்தப்பட வேண்டாம். தற்காலிகமா ஏதாச்சும் தடை தாமதத்தை ஏற்படுத்துவாரு. இப்போ உங்களுக்கு பத்தாம் தேதி கிடைக்க வேண்டிய பணம் வந்துட்டு கொஞ்சம் டிலே ஆகி இருபதாம் தேதி கிடைக்கும். அதனால அந்த இடைப்பட்ட காலங்கள்ல ஒரு சில ஸ்ட்ரகிள்ஸை நீங்க மெயின்டைன் பண்றதுக்கு தயாரா இருக்கணும். எனவே இந்த October மாதத்தை பொறுத்தளவுல பொருளாதார ரீதியா தேவைகளும் அதிகரிக்குது. அதே சமயத்துல அந்த பொருளாதார வரவுல ஒரு சில தடுமாற்றங்கள் அப்படிங்கிறது தென்படுற மாதிரி இருக்கு. பொருளாதாரத்தை ஸ்டெடி பண்ணிக்கிறதுக்கான முயற்சிகளை செய்யறது நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்தாக குடும்ப வாழ்க்கை மற்றும் குடும்ப சூழ்நிலை இந்த மாதத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இரண்டாம் அதிபதி சூரிய பகவான் நம்முடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்வாரு. புதனோட கன்ஜெக்ஷன்ல இருப்பாரு, கேதுவோட கன்ஜெக்ஷன்ல இருப்பாரு. மேலும் குரு பார்வையும் வக்ர பார்வையா மாறுது. எனவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல ஒரு தன்னம்பிக்கை அதிகமா இருக்கும். ஏன்னா வந்துட்டு கேது பகவான் நமக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறது தன்னம்பிக்கையை அதிகப்படுத்தி கொடுப்பாரு. தைரியமா ஒரு விஷயத்துல இறங்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுப்பாரு. மேலும் மூன்றாம் இடத்துல சூரியன் சஞ்சாரம் செய்யறது நமக்கு ஓரளவுக்கு ஃபேவர் பண்ணும். அதுலயும் ஆட்சியோட இருக்க புதனோட கன்ஜெக்ஷனா இருக்காரு. ஆகவே மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் பொறுத்த அளவுல நிறைய பொறுப்புகள் உங்களுக்கு இருக்கும். அதை தைரியமா நம்ம செய்யணும், நாம தான் நம்ம குடும்பத்தை வலிமைப்படுத்தணும் அப்படிங்கிற அந்த ஒரு மனப்பக்குவம்லாம் மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கிரியேட் ஆகும். ஆகவே குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அயராது உழைக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருப்பீங்க. நம்ம ஃபேமிலி நம்ம ஏதாச்சும் பண்ணி ஒரு நிலைநிறுத்தணும், பெருமை தேடி கொடுக்கணும் அப்படிங்கிற சிந்தனை ஓட்டம் அப்படிங்கிறது அதிகமா இந்த மாதத்துல, குறிப்பா ஃபேமிலி ரிலேட்டடா அதிகமான சிந்தனைகள் அப்படிங்கிறது இந்த மாதத்துல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே முயற்சிகள் அதிகமா இருக்கும், நம்பிக்கையான ஒரு முயற்சிகளா இருக்கும். ஆனா பதினேழாம் தேதிக்கு மேல சூரியன் நீச்சமாகிறாரு. ரெண்டாம் அதிபதி சூரியன் பதினேழாம் தேதிக்கு மேல நீச்சமாகிறாரு. எனவே பதினேழாம் தேதிக்கு மேல இந்த குடும்ப சூழ்நிலை சார்ந்த விஷயங்கள், குடும்ப வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள் இதுல எல்லாம் நீங்க ரொம்ப நிதானமா கவனமா இருக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். குறிப்பா பார்த்தோம்னா இந்த இரண்டாம் இடமும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை குறிக்கும். உங்களுடைய பேச்சு வார்த்தைகள், நீங்க கொடுக்கிற வாக்கு, இதெல்லாமே இந்த இரண்டாம் இடம் குறிக்கும். இந்த இரண்டாம் அதிபதி நம்முடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருந்து நீச்சமாகிறார் அப்படிங்கிறதுனால கொடுக்கிற வாக்கை சரியா காப்பாற்ற முடியாது. யாருக்காச்சும் ஏதாச்சும் வாக்கு கொடுக்குறீங்கன்னா அதை கரெக்டா அந்த டைமிங்க்கு செஞ்சு முடிக்க முடியாது, கொஞ்சம் டிலே ஆகுற மாதிரி ஃபீல் ஆகும். மேலும் இந்த பேச்சு வார்த்தைகள்ல கொஞ்சம் கடினத்தன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சொல்ல வர விஷயத்த தெளிவா உங்களால சொல்ல முடியாது. அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் வாக்குவாதம் பண்ணி ஏதாச்சும் ஒரு சில குழப்பங்கள் ஃபேமிலியில ஏற்பட்டு நீங்களாம். ஆகவே பேச்சை குறைச்சிக்கணும். பதினேழாம் தேதிக்கு மேல உங்களுடைய வார்த்தைகள்ல நிதானமா இருக்கணும். யாருக்கும் வாக்கு கொடுக்க கூடாது. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கணும். யாருக்கும் கடன் உதவியும் பண்ணக்கூடாது, கடன் வாங்குறதையும் அவாய்ட் பண்ணிக்கணும். குறிப்பா பார்த்தோம்னாக்கா ஃபேமிலி மெம்பர்ஸுக்குள்ளேயே நீங்க கடன் வாங்கிக்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. கொடுத்தல் வாங்கல் எதுவுமே இருக்கக்கூடாது. இதெல்லாம் நீங்க கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா அந்த மாதிரி செயல்பட்டீங்கன்னா நல்ல பலன்களை நம்ம எதிர்பார்க்கலாம். மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் நமக்கு எவ்வளவோ பரவாயில்ல. ஆனா செகண்ட் ஹாஃப்ல சூரியன் நீச்சம், குரு வக்ரம் ஆயிடுவாரு. மேலும் புதன் பகவானை பொறுத்தளவுல நான்காம் இடம், ஐந்தாம் இடம் இந்த இடங்கள்ல சஞ்சாரம் செய்வாரு. எனவே அது கொஞ்சம் கொஞ்சம் மைனஸான பலன்களை கொடுக்கும். பட் இருந்தாலும் எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிடுவீங்க. ஏன்னா கேது மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால எவ்வளவு இடர்பாடுகள் வந்தாலும் குழப்பம் வந்தாலும் தைரியமான அந்த ஒரு மனநிலையை உங்களை சரிப்படுத்தி உங்களை அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போயிடும். ஆகவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல நான் பாசிட்டிவா பாக்குற ஒரு விஷயம் என்னன்னாக்கா கேது மூன்றாம் இடத்துல இருக்கிறது. எவ்வளவு குழப்பம் வந்தாலும் அந்த குழப்பத்துல இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டியை தேடுவீங்க. இந்த பிரச்சனை நமக்கு ஏன் ஏற்பட்டுச்சு, இதை எப்படி நம்ம சரி பண்ணலாம் அப்படிங்கிற அந்த தன்னம்பிக்கையான ஒரு மனநிலை இப்ப அதிகமா இருக்கும். ஏன்னா ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் வருதோ அதுக்கு தகுந்தாற் போலதான் அவனுடைய மனநிலையில ஒரு வலிமை அப்படிங்கிறது பிறக்க ஆரம்பிக்கும். நிறைய பிரச்சனைகளை பார்த்த மனுஷன், நிறைய கவலைகளை பார்த்த மனுஷன் பெரிய மன வலிமை உடையவனா இருப்பான். எனவே உங்களை சுத்தி ஏதாச்சும் குழப்பகரமான சூழ்நிலை நடக்குதுன்னா உங்களுடைய மன வலிமையும் உங்களுடைய சிந்திக்கும் திறனையும் வலிமைப்படுத்துறதுக்காக மட்டுமே ஒழிய உங்களை கஷ்டப்படுத்தணும் அப்படிங்கிற எந்த நோக்கத்துக்காகவும் கிடையாது. இந்த புரிதலோட நம்ம அந்த பிரச்சனைகளையும் கவலைகளையும் நம்ம ஹேண்டில் பண்ணோம்னாக்கா நிச்சயமாக எல்லாத்தையும் நம்மளால வெற்றி கொள்ள முடியும். ஆகவே இந்த மாதத்தை பொறுத்த அளவுல ஃபர்ஸ்ட் ஹாஃப் எவ்வளவோ பரவாயில்ல, செகண்ட் ஹாஃப்ல ஃபேமிலி ரிலேட்டடான விஷயங்கள்ல கொஞ்சம் அவேர்னஸா இருக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். இதுல இன்னும் கொஞ்சம் மைனூட்டா பார்த்தோம்னாக்கா தாயார் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் அவேர்னஸா இருக்கணும். நான் இது போன மாதத்திலயும் உங்களுக்கு இன்டிமேட் பண்ணியிருந்தேன். இந்த மாதத்திலையும் பார்த்தோம்னாக்கா சூரியன் நீச்சமா நான்காம் இடத்துல இருப்பார் அப்படிங்கிறதுனால தாயாருடைய உடல் ஆரோக்கியத்துல குறிப்பா கவனமா இருக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். அதுவும் மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல. மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் எவ்வளவு பரவாயில்ல, சுக்கிரன் ஆட்சியா இருக்காரு, நான்காம் இடத்துல சுக்கிரன் ஆட்சியா இருக்காரு. அதனால ஒரு பதிமூன்றாம் தேதி வரைக்கும் பெருசா குழப்பம் இல்லை. பதினேழாம் தேதிக்கு மேல தாயாருடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். மேலும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல நீங்க கவனம் வச்சுக்கணும். நான் அதை அடுத்தது சொல்றேன். குடும்ப சூழ்நிலையை பொறுத்த அளவுல தாயாருடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கணும். மேலும் தந்தை சார்ந்த விஷயங்களையும் கவனம் வச்சுக்கிறது சிறப்பு. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல ராகு, ஆகவே தந்தையாரோட ஏதாச்சும் ஒரு சில மன வருத்தங்களை ஏற்படுத்துறது வாய்ப்பு இருக்கு. இந்த ரெண்டு விஷயம் நீங்க சரியா ஹேண்டில் பண்றது நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்ததாக திருமண முயற்சி மற்றும் திருமண வாழ்க்கை, இதெல்லாம் அந்த மாதத்துல எப்படி கொண்டு போக போகுது அப்படின்னு பார்த்தோம்னா சனி வக்ரமா எட்டாம் இடத்துல பொசிஷன் ஆயிருக்கிறது நமக்கு எவ்வளவோ பெட்டரான பலன்கள் தான். ஏன்னா அஷ்டம சனியுடைய பாதிப்பு இந்த மாதத்துல பெருசா இருக்காது. ஏன்னா நிறைய பேருக்கு கடந்த காலகட்டத்தில் அஷ்டம சனி இறங்குற விஷயத்துல எல்லாம் தடை தாமதத்தை ஏற்படுத்தியிருக்கும், மன வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கும். ஏதோ ஒரு வகையில மன நஷ்டம் இல்லாம எதுலையுமே அவங்க வெற்றி அடைஞ்சிருக்க முடியாது. அப்படி ஒரு சிறப்பான புரிதலையும் மன வலிமையையும் அஷ்டம சனி ஏற்படுத்தி கொடுத்திருக்கும். இப்போ சனி பகவான் வக்ரமா சஞ்சாரம் செய்யறதுனால, அதுவும் ஏழாம் அதிபதி எட்டாம் இடத்துல வக்ரமா இருக்கிறதுனால இந்த திருமண முயற்சி சார்ந்த வகையில நமக்கு ஃபேவரான ரிசல்ட் எல்லாம் இந்த மாதத்துல கிடைக்கும். அட் சேம் டைம் எட்டாம் தேதிக்கு மேல குரு பகவான் வக்ரம், மேலும் வக்ர பார்வை ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால முக்கியமான முடிவுகள், முக்கியமான மாற்றங்களை திருமண முயற்சி சார்ந்த வகையில இந்த மாதத்துல செயல்படுத்த வேண்டாம். கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. ஆனா உங்களுடைய முயற்சிகளை செஞ்சுக்கிட்டு இருங்க. இந்த திருமணம் சார்ந்த வகையில வரன்கள் தேடிட்டு இருக்கீங்கன்னா அதை இந்த தேடலை நிப்பாட்ட வேண்டாம், தேடிக்கிட்டு இருங்க. ஆனா அந்த ஃபைனல் ரிசல்ட்டை கொஞ்சம் தள்ளி போட்டு சொல்றது நல்லது. கொஞ்சம் பொறுமையா நிதானமா தள்ளி போட்டு பண்றது நல்ல பலன்களை கொடுக்கும். ஏன்னா குரு பலம் இப்ப கொஞ்சம் நமக்கு கம்மியா இருக்கு. குரு பார்வை வக்ர பார்வை ஏழாம் இடத்துல இருக்கு. எனவே அந்த திருமண முயற்சியில கொஞ்சம் நிதானம் அப்படிங்கிறது இருந்தா ஒரு பெட்டரான ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்கணும்னு எனக்கு தோணுது. அடுத்தது பார்த்தோம்னாக்கா திருமண வாழ்க்கை, வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் அந்த மாதத்துல எப்படி போகும் அப்படின்னு பார்த்தோம்னா ஏழாம் இடத்துல குரு பகவானுடைய வக்ர பார்வை பதியுது. மேலும் ஏழாம் அதிபதி வக்ரமா எட்டாம் இடத்துல. நமக்கு ஓவராலா பாசிட்டிவ் தான். ஆனா குரு பகவான் வக்ரமா இருக்கிறது தான் கொஞ்சம் மைனஸா இருக்கு. மேலும் இந்த மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல செவ்வாய் பகவானுடைய எட்டாம் பார்வை அப்படிங்கிறது நம்முடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல பதியும். ஆகவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் அவேர்னஸா இருக்கிறது நல்லது. விட்டு கொடுத்து சகிப்பு தன்மையோட செயல்படுறது நல்ல பலன்களை கொடுக்கும். மேலும் கோபங்களை குறைச்சிக்கணும். ஏன்னா செவ்வாயுடைய பார்வை நம்முடைய ராசிக்கு ஏழாம் இடத்து மேல பதிகிறது அப்படிங்கிறதுனால கோபம் அதிகமா வாழ்க்கை துணை மேல வரது வாய்ப்பு இருக்கு. ஆகவே கோபத்தை குறைச்சிக்கணும். வாழ்க்கை துணையோட கருத்து வேறுபாடு இல்லாம அனுசரிச்சு செயல்படுறது நல்ல பலன்களை கொடுக்கும். இதெல்லாம் நீங்க கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கிறது நல்லது. மேலும் வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை அவேர்னஸா இருக்கணும். ஏன்னா இப்போ குரு பார்வை கம்மியா இருக்கு அப்படிங்கிறதுனால இந்த விஷயங்கள்லாம் நீங்க பராமரிப்பு பண்ணீங்கன்னா கொஞ்சம் பெட்டரான ரிசல்ட் அனுபவிக்கலாம். அடுத்ததாக குழந்தை பாக்கியம் மற்றும் பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களை அனலைஸ் பண்ணும்போது இந்த மாதத்துல ஐந்தாம் இடத்துல குரு பகவானுடைய வக்ர பார்வை அப்படிங்கிறது எட்டாம் தேதிக்கு மேல பதியும். அது கொஞ்சம் மைனஸா இருக்கு. மேலும் ஐந்தாம் அதிபதி செவ்வாய் பனிரெண்டாம் இடம் நம்முடைய சுயஸ்தானம், இந்த இரண்டு இடத்துல சஞ்சாரம் செய்யும். மேலும் சுக்கிரன் புதனுடைய சஞ்சாரமும் இந்த மாதத்துல நம்முடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கும். எனவே இந்த மாதத்தை பொறுத்த அளவுல குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில ஒரு சில தடை தாமதத்தோட நல்ல செய்திகள் கிடைக்கும். மேலும் இந்த பிரெக்னன்சியா இருக்கக்கூடியவங்க எல்லாம் கொஞ்சம் கவனமா பொறுமையோட செயல்படுறது நல்லது. எதுலையுமே அவசரப்படாம நிதானமா செயல்படுறது நல்ல பலன்களை கொடுக்கும். மேலும் இருபதாம் தேதிக்கு மேல ரொம்ப யோசிக்கிறதெல்லாம் குறைச்சிக்கணும். அதிகமா யோசிக்க கூடாது. எதை நினைச்சும் ரொம்ப யோசனைகள்லாம் குறைச்சிட்டு கொஞ்சம் பீஸ்ஃபுல்லா உங்களை நீங்க பாதுகாத்துக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்தது பார்த்தோம்னா பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள். பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களை பொறுத்த அளவுல இந்த மாதத்துல கூடுதல் விழிப்புணர்வோட இருக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். ஏன்னா ஐந்தாம் அதிபதி பனிரெண்டாம் இடம் நம்முடைய சுயஸ்தானம். இது ரெண்டுமே கொஞ்சம் மைனஸ் தான். அடுத்தது பார்த்தோம்னாக்கா குருவும் வக்ரம், மேலும் விரையாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேல நம்முடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல என்ட்ராவாரு. அட் சேம் டைம் பார்த்தோம்னாக்கா கரெக்டா பதிமூணாம் தேதி சுக்கிரன் நம்முடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்வாரு. எனவே இந்த மாதத்தோட பிகினிங்கை பொறுத்தளவுல பதிமூணாம் தேதிக்கு மேல நம்ம கொஞ்சம் பாசிட்டிவான ரிசல்ட் எதிர்பார்க்கலாம். ஏன்னா வந்துட்டு சுக்கிரன் சஞ்சாரம் ஐந்தாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு தான். அதுவும் நமக்கு வந்து பார்த்தோம்னா பதினோராம் அதிபதி நான்காம் அதிபதி ஐந்தாம் இடத்துல. எனவே பதிமூணாம் தேதிக்கு மேல ஒரு நல்ல பலன்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். பிள்ளைகள், குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் இதுல எல்லாம் ஓரளவுக்கு நம்ம பாசிட்டிவான ரிசல்ட் எதிர்பார்க்கலாம். ஏன்னா அது சுக்கிர பலத்தால. மற்றபடி கவனம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதீதமாவே இருக்கணும். ஏன்னா வந்துட்டு மாதத்தோட பிகினிங்லேயே பாத்தீங்கன்னா விரயஸ்தானத்துல ஐந்தாம் அதிபதி, மேலும் குருவும் வக்ரம் அப்படிங்கிறதுனால கவனம் அப்படிங்கிறது விழிப்புணர்வு அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கணும். ஆனா பதிமூணாம் தேதிக்கு மேல பாசிட்டிவான ரிசல்ட்டையும் நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா சுக்கிர சஞ்சாரம் அப்படிங்கிறது ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால பதிமூணாம் தேதிக்கு மேல நமக்கு நல்ல செய்திகள்லாம் வந்து சேரும். அது நம்மளை மகிழ்விக்கக்கூடிய செய்திகளா நிச்சயமா இருக்கும். மேலும் பிள்ளைகளால ஒரு ஆனந்தமும் மகிழ்ச்சியும் இந்த மாதத்துல இருக்கும். பிள்ளைகளுக்கு சுப விஷயங்கள் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளை இந்த மாதத்துல நீங்க தொடங்கலாம். ஸோ அதுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜா இருக்கு. மற்றபடி செய்யக்கூடிய விஷயங்கள்ல நிதானமா, குறிப்பா பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல நிதானமா செயல்படுறது நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக மாணவ மாணவிகளுக்கு இந்த மாதம் எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகுது அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதத்தை பொறுத்தளவுல குருவும் வக்ரம், மேலும் சூரிய பகவானும் இந்த மாதத்துல நீச்சமாயிடுவாரு. நான்காம் இடத்துல நான்காம் அதிபதி மாதத்தோட ஸ்டார்டிங்ல ஆட்சியா இருப்பாரு. சோ அது நமக்கு கொஞ்சம் பாசிட்டிவா இருக்கு. மாதத்தோட ஸ்டார்டிங்ல ஆட்சியான புதனோட சூரியனுடைய சஞ்சாரம் அதுவும் நமக்கு ரொம்ப பெஸ்டா தான் இருக்கு. எனவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப பாசிட்டிவா இருக்கு. ஏன்னா சுக்கிரனும் ஆட்சி, அட் சேம் டைம் பார்த்தோம்னாக்கா மூன்றாம் இடத்துல சூரியன் புதன் கன்ஜெக்ஷன் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ அது நமக்கு கொஞ்சம் பாசிட்டிவான ஒரு சைடை கிரியேட் பண்ணுது. எனவே இந்த மாதத்துல அந்த கல்வி சார்ந்த விஷயங்களுக்காக வெளியிடங்களுக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். வெளி பயணங்களை மேற்கொள்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வெளி ஊர்ல போய் படிக்கணும்னு ஆசைப்பட்ட மாணவ மாணவிகளுக்கு ஒரு சிறந்த நேரமாக இந்த நேரம் பார்க்கப்படுது. ஆகவே இந்த மாதத்துல நீங்க வெளியிடங்களுக்கு போய் படிக்கலாம். ஸோ அதுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு வாய்ப்புகள்லாம் அந்த மாதத்துல நிச்சயமா கிடைக்கும். அடுத்தது பார்த்தோம்னா மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல படிப்பு சார்ந்த வகையில கவனம் அதிகரிக்கும். படிப்புக்காக நிறைய முயற்சிகள் எடுப்பீங்க. நிறைய தேடல்கள் குணம் அப்படிங்கிறது இந்த மாதத்துல அதிகரிக்கும். நிறைய விஷயங்களை தேடி தேடி படிக்கணும், நிறைய புரிதலை ஏற்படுத்திக்கணும் அப்படிங்கிற சிந்தனைகள்லாம் அதிகரிக்கும். ஸோ அதெல்லாம் நமக்கு பாசிட்டிவா இருக்கு. மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல சூரியன் நீச்சமாகிறது இந்த ஃபேமிலி ரிலேட்டடா ஏதாச்சும் மன வருத்தங்களை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலருக்கு இந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸ், தேவையில்லாத மனக்குழப்பம், மன வருத்தங்கள்லாம் ஏற்பட்டு நீங்களாம். இதுல மட்டும் நீங்க கொஞ்சம் ஃபோக்கஸ்டா அந்த விஷயங்கள் எல்லாம் தேவையில்லாத விஷயங்களை ஒதுக்கிட்டு படிப்புல மட்டும் நம்ம கவனம் செலுத்தணும்னா இந்த மாதம் நமக்கு பெஸ்டான ஒரு சைடை கிரியேட் பண்ணுது. நிறைய வாய்ப்புகள் கொட்டி கிடக்கு. இந்த வாய்ப்புகளை தேடி செல்றதுக்கான மன வலிமை தான் பெரும்பாலானவர்கள்ட்ட கிடையாது. பிரச்சனைக்குள்ளேயே சுத்திட்டு சுத்திட்டு உட்காந்துடுறாங்க நிறைய பேர். எனவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல நீங்க எப்படி மைண்ட் செட்டை வச்சுக்கணும்னா, குழப்பங்கள் எவ்வளவு வந்தாலும் அந்த குழப்பத்துல நமக்கு என்ன பாசிட்டிவா இருக்கு, நம்ம அதை எப்படி கரெக்டா யூட்டிலைஸ் பண்ணி முன்னோக்கி செல்றது அப்படிங்கிறத பத்தி மட்டும் யோசிச்சா அந்த மாதம் ரொம்ப பெஸ்டான மாதமா இருக்கும். அடுத்ததாக உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த அளவுல சூரியன் நீச்சம் மாதத்தோட செகண்ட் ஹாஃப் அதுதான் கொஞ்சம் மைனஸா இருக்கு. மற்றபடி பெருசா எந்த ஒரு வீக்னஸும் இல்லை. எனவே இந்த மாதத்தை பொறுத்த அளவுல மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல உடல் ஆரோக்கிய ரீதியா கவனமா இருந்துக்கணும். மேலும் இந்த மாதத்துல நான்காம் இடத்துல சூரியன் நீச்சமாகிறார் அப்படிங்கிறதுனால தேவையில்லாத விஷயங்களை யோசிச்சு மன வருத்தப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேலும் இல்லாத ஒரு விஷயத்தை இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஆகவே உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் நிதானமா ஹேண்டில் பண்றது நல்ல பலன்களை கொடுக்கும். மற்றபடி பழைய பிரச்சனைகளுக்கெல்லாம் அந்த மாதத்துல சொல்யூஷன் கிடைச்சிரும். ஏன்னா அஷ்டமத்துல சனி பகவான் வக்ரமா இருக்கிறதுனால பழைய பிரச்சனைகளுக்கு உடல் ஆரோக்கிய ரீதியா இருந்த அந்த குழப்பங்களுக்கெல்லாம் இந்த மாதத்துல நல்ல ஒரு ரிசல்ட் கிடைச்சிரும். போன மாதமுமே அதே மாதிரி தான் உங்களுக்கு அப்படியே படிப்படியா நல்ல ஒரு ரிசல்ட் அப்படிங்கிறது பழைய பிரச்சனைகளுக்கு கிடைச்சிரும். புதுசா இல்லாத ஒரு விஷயத்தை யோசிச்சு நீங்களே மன வருத்தம் அடையாம மன ஆரோக்கியத்தை தக்க வச்சுக்கிறதுக்கான முயற்சிகளை செய்யுங்க. நல்லா ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க. மேல நல்லா அதிக நேரம் மெடிடேஷன் பண்ணுங்க. அதெல்லாம் ஒரு நல்ல ஒரு பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஓவராலா அந்த October மாதத்தை பொறுத்தளவுல குருவும் சூரியனும் கொஞ்சம் மைனஸ் ஆகுறாங்க அப்படிங்கிறதுனால ஒரு சில தடுமாற்றங்கள் ஏற்பட்டு பிறகு அது நமக்கே திரும்ப பாசிட்டிவா முடியும். எனவே தடையும் தாமதமும் நம்முடைய வளர்ச்சிக்காக அப்படிங்கிறத மட்டும் மனசுல வச்சுட்டு இந்த மாதத்துல செயல்படுங்க. நிச்சயமா இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமா அமையும். வாழ்த்துக்கள். மேலும் இதோட இன்னொரு சின்ன விஷயம், அதாவது இது வரைக்கும் நீங்க பார்த்தது பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு கோச்சார பலன்கள் தான். மாத கிரகங்கள் எந்தெந்த இடங்கள்ல பொசிஷன் ஆயிருக்கோ அதுக்கு தகுந்தாற் போல நம்முடைய முன்னோர்கள் நமக்கு என்ன போதிச்சிருக்காங்களோ அது சார்ந்த விஷயங்களை எடுத்து உங்களுக்கு நாங்க பிரசன்ட் பண்ணியிருக்கோம். இதுல சொல்லியிருக்கிறது வந்து பார்த்தோம்னாக்கா யாருக்கும் தனிப்பட்ட முறையில சொல்லப்பட்ட ஒரு கருத்து கிடையாது. ஒரு ராசி எடுத்துக்கிறோம்னா அந்த ராசியில கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் பேருக்கு மேல இருப்பாங்க. அவங்க எல்லாருக்கும் பொதுவா சொல்லியிருக்கிற ஒரு பலன்கள். இதுல சொல்லப்பட்டிருக்க பலன்கள் உங்களுக்கு பொருந்தி வரலாம், அப்படி இல்லைனாக்கா சுத்தமா பொருந்தாமல் கூட வரலாம். ஏன்னா நம்ம ஒருத்தர் ஒருத்தரும் ஒரு ஒரு சூழ்நிலையில பிறந்திருப்போம். மேலும் ஒரு ஒரு தசா புக்திகள்ல டிராவல் பண்ணிட்டு இருப்போம். ஆகவே நம்மளுடைய ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரிடிக்ஷன் எதுல நம்ம போய் கிளாரிட்டியா பார்க்கணும்னாக்கா நம்முடைய சுய ஜாதகத்துல தான். நீங்க உங்களுக்கு என்ன தசா புக்தி நடக்குது, என்ன அந்தரம் நடக்குது, மேலும் கிரகங்கள் உங்களுக்கு எப்படி உங்களுடைய சுய ஜாதகத்துல அமர்ந்திருக்கு, அதை எல்லாத்தையும் பார்த்த பிறகுதான் இந்த கோச்சார பலன்களை உங்களுடைய சுய ஜாதகத்தோட பொருத்தி அதன் பிறகுதான் நம்ம ஒரு கிளாரிட்டியா உங்களுக்குன்னு ஒரு பர்சனலான ஒரு ப்ரிடிக்ஷனுக்கு வர முடியும். ஆகவே இந்த பலன்களை சொல்லப்பட்டிருக்க விஷயங்களை அப்படியே நீங்க எடுத்துக்கிட்டு ரொம்ப குழப்பத்துக்கெல்லாம் ஆளாக வேண்டாம். ஜஸ்ட் இது வந்துட்டு ஒரு அவேர்னஸ்க்காக கொடுக்குற பலன்கள் தான். மந்த்லி பிளானட்லாம் இப்படி இருக்கு, இப்படி நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படிங்கிற ஒரு ப்ரிடிக்ஷன்ஸ் மட்டும்தான். இதுல சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள்ல நெகட்டிவா இருக்கிறதுல எல்லாம் கொஞ்சம் நிதானத்தோட கவனத்தோட இருந்துக்கோங்க. அதுக்கான சிம்டம்ஸ் உங்களுக்கு முன்னாடியே ஒரு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு முன்னாடியே உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஆகவே இதுல சொல்லியிருக்கிற பாயிண்ட்ஸ்ல ஏதாச்சும் உங்களுக்கு சிம்டம்ஸ் தெரியுற மாதிரி இருந்தா அதுல கவனமா இருந்துக்கோங்க. ஸோ அந்த அவேர்னஸ்க்காக மட்டும்தான் நம்ம கொடுக்குறது. ஏன்னா ஏதாச்சும் ஒரு பிரச்சனை நடக்க போகுதுன்னா அதுக்கான சிம்டம்ஸ் நமக்கு வந்துட்டு ஒரு பதினைந்து நாளுக்கு முன்னாடியோ அப்படி இல்லைனாக்கா ஒரு மூணு நாளைக்கு முன்னாடியோ நமக்கு தெரிஞ்சிடும். ஆகவே அப்படி ஏதாச்சும் நான் உங்களுக்கு இதுல சொல்லியிருக்கிற மாதிரி ஏதாச்சும் சிம்டம்ஸ் தென்படுதுனாக்கா அதுல விழிப்புணர்வோட செயல்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது கொடுக்கிறது. எனவே இந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது ஒரு தனிப்பட்ட மனிதருக்கு ஒரு நூறு சதவீதமான பலன்கள் கிடையாது. ஆகவே அந்த புரிதலோடு இந்த கோச்சார பலன்களை பாருங்க. ஜஸ்ட் ஒரு அவேர்னஸ்க்காக பாருங்க. இப்படிதான் இருக்கும் அப்படின்லாம் நினைச்சுலாம் பார்க்காதீங்க. ஜஸ்ட் ஒரு அவேர்னஸ்க்காக பார்த்துக்கோங்க. இதுல ஏதாச்சும் சில சிம்டம்ஸ் உங்களுக்கு தெரியுதுன்னா அதுல கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்பட்டு அதுல உங்களை நீங்க தக்க வச்சுக்கோங்க, உங்களுடைய பாதுகாப்பை தக்க வச்சுக்கோங்க. மேலும் நீங்க நூறு சதவீத பலன்கள் தெரிஞ்சுக்கணும், உங்களுக்கு என்ன அக்யூரேட்டா நடக்கும் அப்படிங்கறது தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய உங்களுடைய பர்சனல் சார்ட்டை எடுத்துட்டு போய் உங்களுடைய குடும்ப ஜோதிடர்கிட்ட கொடுத்து, உங்களுக்கு விருப்பமான ஜோதிடர்கிட்ட கொடுத்து தெளிவான ஒரு கன்சல்டேஷன் பண்ணி என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவுக்கு வாங்க. ஏன்னா நிறைய பேர் இந்த மந்த்லி ப்ரிடிக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு ரொம்ப குழப்பிக்கிறாங்க. மேலும் இன்னும் ஒரு சிலர் பார்த்தோம்னாக்கா புரிதல் இல்லாம ரொம்ப பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. ஆகவேதான் அந்த ஒரு கிளாரிட்டிக்காக உங்களுக்கு நான் சொன்னேன். அடுத்ததா பார்த்தோம்னா நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி நட்சத்திர பலன்கள், ராசி லக்ன பலன்கள், மேலும் பிறந்த தேதிகளுக்கான சிறப்பு பலன்கள் ரொம்ப டீட்டெயிலா எக்ஸ்பிளனேஷனோட ரிலீஸ் பண்ணியிருக்கோம். உங்களுடைய வாழ்க்கை பற்றிய புரிதல் உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா அந்த வீடியோஸை நீங்க செக் பண்ணி பார்க்கலாம். அந்த வீடியோக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். ஒரு டைம் இருக்கும்போது அதை ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு மனநிலை அப்படிங்கிறது கிடைக்கும். முடிஞ்ச வரைக்கும் இந்த ராசி, லக்னம், மேலும் நட்சத்திரம் இந்த மூன்றுக்குமான பலன்களை தெளிவா பார்த்துக்கோங்க. அதுல நிச்சயமா உங்களுக்கு ஒரு கிளாரிட்டியான ஒரு மைண்ட் செட் உங்களை பற்றியும் உங்க வாழ்க்கையை பற்றியும் உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு புரிதல் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். டைம் இருக்கும்போது மறக்காம செக் பண்ணி பாருங்க. மேலும் நம்முடைய சேனல் இதுக்கு முன்னாடி சனி வக்ர பயிற்சிக்கான சிறப்பு பலன்கள் ரொம்ப டீட்டெயிலா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோலாம் நம்முடைய சேனல் அவைலபிளா இருக்கு. ஸோ அந்த வீடியோஸை நீங்க மறக்காம ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. மேலும் நீங்க இந்த கோச்சார பலன்கள்லாம் தொடர்ச்சியா பாக்குறீங்கன்னா ஒரு மூணுல இருந்து நான்கு மாதம் ஏதாச்சும் ஒரு சேனலை மட்டும் நீங்க தொடர்ச்சியா ஃபாலோ பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். இந்த மாதம் ஒரு சேனல், அடுத்த மாதம் ஒரு சேனல், இப்படிலாம் போனீங்கன்னா உங்களுக்கு குழப்பம் தான் மிஞ்சுமே தவிர உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு மனநிலை அப்படிங்கிறது கிடைக்காது. எனவே ஏதாச்சும் ஒரு சேனலை சூஸ் பண்ணிக்கோங்க. எப்போதுமே அந்த சேனலை மட்டும் தொடர்ச்சியா பாருங்க. ஏன்னா ஒருத்த ஒருத்தவங்களுடைய ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது ஒரு ஒரு மாதிரி அவங்கவுங்க அனுபவத்துக்கு ஏற்றது போல ஏற்றமும் இறக்கமும் நிறைந்ததா இருக்கும். ஆகவே நாலஞ்சு சேனலை பார்த்து உங்களை நீங்க குழப்பிக்கிறதுக்கு யாராச்சும் ஒரு சேனலை சூஸ் பண்ணி அந்த சேனல்ல நீங்க டோட்டலா டிராவல் பண்றது நல்ல பலன்களை கொடுக்கும்னு எனக்கு தோணுது பர்சனலா. ஏன்னா இப்போ வந்துட்டு நிறைய சேனல்ஸ் வந்துட்டு ஜோதிடம் சார்ந்த வகையில நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுக்கறதுக்கு நிறைய சேனல்ஸ் வந்துடுச்சு. ஸோ அந்த கன்ஃபியூசனான அந்த ஒரு சொசைட்டில நீங்க தெளிவா இருந்துக்கணும். உங்களுக்கு யாரு கரெக்டா இருப்பாங்க, நீங்க யாருடைய பலனை பார்த்தா தெளிவடைவீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். அதனால எல்லா வீடியோவும் பார்க்காம எல்லா சேனலையும் பார்க்காம ஏதாச்சும் ஒரு சேனலை ஒரு மூணுல இருந்து நான்கு மாதங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமா உங்களுக்கு அதுலயும் ஒரு தெளிவான ஒரு மனநிலை அப்படிங்கிறது பிறக்கும். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and